ஹாய் மக்களே, குட் மார்னிங். நான் இன்றைக்கி முட்டை குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். பாருங்கள், தட்டி வச்சுருக்க பூண்டையும் அதை கூட சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவையும் கொத்தமல்லியும் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்சம் பொரியட்டும். நாங்கள் வந்து அந்தோனியார் சர்ச்சுக்காக கிளம்பிட்டுருக்கோம். டைம் ஆயிடுச்சு, வந்து சாப்பிடணும், அதனால் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். பாருங்கள், கட் பண்ண வெங்காயத்தையும் நாங்கள் போட்டுட்டோம். பாப்பாவை குளிக்க வச்சேன், பாப்பா தூங்கிட்டாங்க. இப்போ நான் மட்டும் தான் ரெடி ஆகணும். குளிச்சுட்டேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் கிளம்பணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டேன். நல்லா வதக்கிக்கிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நான் சால்ட்டு போட்டு வதக்கிக்கிறேன். வாங்க நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒன்பது வாரம் அந்தோனியார் சர்ச்சுக்கு போகிறோம். நாங்கள் போகணுன்றது முடிவெடுத்து போகிறோம். உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் இருந்தால் சொல்லுங்கள், நான் சாமிக்கிட்ட உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் வதங்கணும், தக்காளி எல்லாமே முழுசு முழுசாக இருக்குது. வாங்க அது கூட நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம என்ன பண்ணலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெ ரெண்டரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா வந்து நான் குழம்பு வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் போதும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் அந்த மிளகாத்தூள் வாசனையும் மஞ்சத்தூள் வாசனையும் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை அப்படியே இந்த தொக்குலேயே கூட நீங்கள் கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி சாப்பிட்டா தொக்கா சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் எனக்கு குழம்பே நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. நான் இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நாலு முட்டை ஊற்றுறேன் அதில்.
முட்டை நம்ம உடைக்கும் போதே நல்லா இருக்கான்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி ஒரு முட்டை குழம்பு வைக்கும்போது நான் பார்க்காம ஊற்றிட்டேன். அதில் ஒரே ஒரு முட்டை கெட்டு போயிருந்தது. அந்த குழம்பே வேஸ்ட்டாக போயிடுச்சு. நீங்கள் அதை உடைக்கும் போதே கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா கொதிக்குது. லாஸ்ட் ஒரு முட்டை. அவ்வளோதான், இன்னும் ஒரு அஞ்சே நிமிஷம்தான் குழம்பு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இங்கே பாருங்கள், முட்டையும் நல்லா வெந்துடுச்சு. வாங்க இப்போ நம்ம அந்தோனியார் சர்ச்சுக்கு போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் நெக்ஸ்ட் விலாகில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.